Hello hi welcome back to Gold channel. இன்றைக்கி அக்டோபர் எட்டாம் தேதி. இன்று தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை நிலவரம் எப்படி இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது, விலை குறையுமா இல்லை மீண்டும் விலை அதிகரிக்குமா அப்படிங்கிறத பற்றி பார்த்துடலாம். ஸோ நேற்றுக்கு ஈவினிங் போட்ட வீடியோவில் நம்ம சொல்லியிருந்தோம், தங்கத்தோட விலையில் ஒரு ஐம்பது ரூபா வரைக்கும் ஒரு விலை இறக்கம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போதைய நிலவரப்படி பார்த்தீங்க அப்படின்னா மீண்டும் நேற்று நைட்ல இருந்தே சர்வதேச அளவில் தங்கத்தோட விலை வந்து மீண்டும் அதிகரிக்க ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ இன்றைக்கி நம்ம வந்து விலை குறைவை வந்து எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா நேற்று ஈவினிங் குறைஞ்ச அந்த ஐம்பது ரூபா குறைவு அப்படிங்கிறது வந்து இந்த விலை அதிகரிப்பில் வந்து ஈக்குவல் ஆகிடும். ஸோ இன்றைக்கி மீண்டும் விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் வந்து அதிகமாகவே இருக்குது. ஏன்னா சர்வதேச அளவில் மீண்டும் ஒரு கணிசமான விலையேற்றம் தான் இருக்குது. இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராமுக்கு மீண்டும் ஒரு நூறு ரூபாய் வரைக்கும் விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் வந்து சர்வதேச அளவில் இருக்குது. யூஎஸ் டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயினோட மதிப்பிலேயே நமக்கு பெருசாக எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் தான் இருக்குது. அதாவது எண்பத்தெட்டு புள்ளி எழுபத்தேழு பைசா அந்த ரேஞ்சில் தான் இருக்குது. பெருசாக எந்த ஒரு மாற்றமும் நம்ம யூஎஸ் டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயினோட மதிப்பிலையும் வந்து இல்லை. சர்வதேச அளவில் ஒரு கணிசமான ஏற்றம் இருக்குது அப்படிங்கிறதுனால ஒரு நூறு ரூபாய் வரைக்கும் தங்கத்தோட விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் வந்து இப்போதே நிலவரப்படி இருக்குது. இன்னுமே டைம் இருக்குது. ஸோ நூறு ரூபாய்க்கு மேலே அதிகரித்தாலும் நம்ம வந்து ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. வெள்ளியோட விலையில ஒரு சின்ன இறக்கம் வந்து போயிருக்குது. நேற்று ஈவினிங்கே வந்து நம்ம சொல்லியிருந்தோம், அதே ஸ்டேட்டஸில் தான் வந்து இருக்குது. ஸோ வெள்ளியோட விலையில ஒரு ரூபாய் விலை இறங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா நேற்றுக்கு விற்பனை செய்யப்பட்ட அதே நூற்றி அறுபத்தி ஏழு ரூபாயில இருப்பதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஏன்னா இந்திய ரூபாயோட மதிப்பில் பெருசாக மாற்றம் இல்லை அப்படிங்கிறதுனால அதே விலையில இருக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு ரூபாய் விலை இறங்குவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஸோ அதை வந்து நம்ம வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும். பட் தங்கத்தோட விலை இன்னைக்கு அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் வந்து இருக்குது. மீண்டும் புதிய உச்சத்தை எட்டுவதற்கான வாய்ப்புகள் தான் வந்து இருக்குது. விலை குறைவதற்கான வாய்ப்புகள் வந்து இன்னைக்கு தங்கத்தில் இல்லை.